அன்பு நிறைந்த இதயம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இந்த தளம் மூலமாக செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை வழங்கி வருகிறோம். இந்த புதிய செல்வராமாயண காவியம் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. இந்த காவியம் இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதும் ஆகும். இந்த செல்வராமாயண காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் நாம் 138வது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 139வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். சனக மன்னனின் அரண்மனையை Raman முதலான மூவரும் அடைதல். பாடல் எண் 139. சனகனவன் அரண்மனையை சானகியின் பொருட்டு அடைந்தே வினைவெல்லும் மூவருமே விடிவானாய் நிறைந்தனரே. இனம் புகழும் சனகன் உயிர் இனித்து வரவேற்றனே. தனதன்பால் Raman அவன் தாழ்பணிந்தான் நெறி எனவே. இது அந்த 139வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சனகனவன் அரண்மனையை சானகியின் பொருட்டு அடைந்தே என்ற வரிக்கான விளக்கத்தை காண்போம். கேகய நாட்டினை ஆட்சி செய்து வந்த சனக மன்னனின் அரண்மனையை Raman, இலக்குவன், விசுவாமித்திரர் ஆகிய மூவரும் அடைந்தனர். சானகி என்னும் சீதையின் திருமணத்திற்கான தன்வரிப்பு என்னும் சுயம்பர நிகழ்விலே கலந்து கொள்ளும் நோக்கத்துடன் அங்கே அந்த மூவரும் சேர்ந்து பயணித்து அந்த அரண்மனையை அடைந்தனர். வினைவல்லும் மூவருமே விடிவானாய் நிறைந்தனரே. அங்கே ராமனும் இலக்குவனும் துன்ப இருளுக்கு முடிவையும் நன்மை தரும் இன்ப நாளுக்கு விடிவையும் தரும் வல்லமை மிக்க விடிவானம் போன்று நம்பிக்கை ஒளி வீசும் வண்ணம் அந்த அரண்மனையில் நிறைந்திருந்தனர். கதிரவ குலத்தின் இளங்கதிர்களாகிய ராமனும் இலக்குவனும் அங்கே வருகை செய்ததால் அங்கே விடிவே ஏற்படும் என்பதனால் அவர்களின் வருகை அங்கே விடிவானம் போன்று நன்மையை உறுதிப்படுத்தும் நம்பிக்கையை ஏற்படுத்தியது. இனம் புகழும் சனகன் உயிர் இனித்து வரவேற்றனே. விதேக நாடும் அதன் மக்கட்குலமும் மட்டுமன்றி மனித இனமுமே போற்றி புகழும் நற்பண்பு வாய்ந்த சனக மன்னன் தனது நாட்டுக்கு வருகை செய்த அந்த கோசல நாட்டின் இளவரசர்களையும் விசுவாமித்திர முனிவரையும் கண்ட இன்பத்தால் சின்னஞ்சிறு குழந்தைகள் இனிப்பு பண்டங்களை கண்டு உள்ளம் இனித்து மகிழ்ச்சி அடைவது போல் அந்த மன்னனும் இனிமையான அன்பு கொண்ட உள்ளத்துடன் தனது உயிரின் உள்ளே வரையிலும் இனிப்பை ஆழ்ந்து சுவைத்து இன்புற்ற உணர்வுடன் Raman முதலான அவர்களை மனதார மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்.
தனதன்பால் Raman அவன் தாழ் பணிந்தான் நெறியெனவே. அவ்வாறு தம்மை மகிழ்ச்சியுடன் வரவேற்ற அந்த சனக மன்னனை தனது உள்ளம் நெகிழ்ந்த அன்பினால் பெரியோரை வணங்கும் நெறிப்படியே ராமனும் அவரது தாழ் என்னும் பாதம் பணிந்து வணங்கினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 140வது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.